கண்ணன் கண்ணன் காணும் யாவும் என் கண்ணன் கண்ணன். உண்ணும் உணவும் கண்ணன், தின்னும் பழமும் கண்ணன், பருகும் நீரும் கண்ணன், உருகும் உயிரும் கண்ணன், விண்ணும் கண்ணன் மண்ணும் கண்ணன், இரண்டும் கடந்த எல்லாம் கண்ணன். வழியும் கண்ணன் ஒளியும் கண்ணன், மரமும் கண்ணன், மரத்தின் நிழலும் கண்ணன், நிழலின் குளுமை கண்ணன், நெருப்பும் கண்ணன், நெருப்பின் கனலும் கண்ணன், பனியும் கண்ணன், பனியின் குளிரும் கண்ணன், மழையும் கண்ணன், வளரும் பயிரும் கண்ணன், பயிரின் இடையே களையும் கண்ணன், அமுதும் கண்ணன், கொடிய விஷமும் கண்ணன், வாழ்வும் கண்ணன், வரும் தாழ்வும் கண்ணன். அமுதும் கண்ணன், கொடிய விஷமும் கண்ணன், வாழ்வும் கண்ணன், வரும் தாழ்வும் கண்ணன். அங்கும் கண்ணன் அதிலும் கண்ணன், இங்கும் கண்ணன் இதிலும் கண்ணன், எங்கும் கண்ணன் எதிலும் கண்ணன். கண்ணன் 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 கண்ணன், காணும் யாவும் என் கண்ணன் கண்ணன்.